Hi LA families, LA couples.
hi families, நாங்கள் தான் உங்களுடைய Laksarul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தமிழ்ன்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு பெரிய சர்ப்ரைஸ்ன்னு சொல்லலாம்.
இது எதுக்கு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுங்க.
நாங்களே எதிர்பார்க்கல.
நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
எஸ்,
வீடியோக்குள்ளே போகலாம்.
பில் போட்டுரும், வாங்கிட்டு வந்துருந்தீங்களா?
நல்லா தான் இருக்கும். கரெக்டாக கிளம்பிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்தீங்க நீங்களே.
அதான் கரெக்டாக வந்துட்டீங்க. விளம்பரம் எடுக்கும்போது சாரி கட்டிக்கிட்ட மாதிரி. இந்த சாரிக்கும் நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
செட்டாவே பண்ண மாட்டோம்.
எல்லாம் போட்டு எடுத்ததுனால அது ராஜபாளையம் கடத்தூர் போல அவங்க கூப்பிடல, அவங்க சொன்னாங்க. அப்புறம் தம்பி அண்ணாச்சி போனாங்க. அப்புறம் சென்னையில் போய் ஒன்று இப்போ பண்ணிட்டு வந்தாங்க. சென்னை, வேலூர்.
சொன்னோம்ல, நம்ம கடைக்கு வந்ததுக்கப்புறம் போட்டுருக்காங்க.
ராஜபாளையம் அது என்னோட வச்சு ஆ
லலிதா லலிதா இப்போ நியூவாக பிரான்ச் ஓப்பன் பண்ணி
புதுசாக
இது நீட்டா சிம்பிளா எப்பவுமே போடணும்.
சுடி நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
எல்லாமே நல்லா தான் இருக்குங்க.
ஸ்டோன் கிடையாது, ஸ்டோன் மட்டும் வைக்காதீங்க.
சூப்பர்.
ஓகே ஓகே,
அதான் வீடியோ எடுத்துட்டாங்கல்ல,
நல்லா தான் இருக்கு.
அதில் பார்த்துக்குவாங்க. உங்களையும் காட்டிட்டேன்.
எல்லாரையுமே தான் கவர் பண்ணியிருக்கீங்க.
பிள்ளைக்கு எடுத்தால் போதும். அது பேரன் எடுக்கிற வேலை, இன்னொரு பேரன் எடுப்பாங்க.
தாயத்தை எடுத்தோம்ல, அதே மாதிரி இன்னும் தாயத்தை எடுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு மோதிரம் அந்த மாற்றணும்.
என்ன அப்படின்னா,
வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னடா வீட்டுக்கு தேடி வந்து நகையெல்லாம் போட்டு பார்க்குறேன், எல்லாமே டைமண்ட் நெக்லஸ் அந்த மாதிரி.
அது நகை இல்லை, அது வந்து டைமண்ட்ஸ். என்னடா அப்படிங்கும் போது இப்போ ஆடி,
யாருன்னு ஃபஸ்ட் நம்ம சொல்லிடுவோம்.
ஆமாம்,
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில இருந்து தான் வர 3ஆம் தேதி என்ன ஆடி பெருக்கு.
ஆடி பெருக்குக்கு அதுக்கு வந்து
ஸோ ஆடி பெருக்குக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு நம்ம வீடு தேடி வந்தாங்க. எல்லா விஐபி கஸ்டமருக்கும் வீடு தேடி போய் பத்திரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்மளையும் ஒரு மனுஷனாக மதித்து வந்திருக்காங்க.
நம்ம இப்போ ரெகுலராக வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோமா, அதனால் வந்து ஸோ நம்ம வீட்டுக்கே வந்து பத்திரிக்கை வச்சு இன்விடேஷன் பண்ணிவிட்டு அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த நகையும் கொண்டு போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னா, நான் வேணான்னேன், ஆனால் அவங்க போட்டு பாருங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி
போட சொல்லுங்க, போடுங்க. அந்த டயத்தில் கரெக்டாக நானுமே நம்ம சாரீ கட்டி ப்ரமோஷன் எடுக்கலான்னு சொல்லி ரெடியாக இருக்கேன். கரெக்டாக வந்துட்டாங்க.
கரெக்டாக ஃபோன் வந்துச்சு. அதை எதிர்பார்க்கவே இல்லை. சரி ரைட்டு, ஏன்னா அவங்க வந்து ரெடியாகி அது கதைக்காகாது. ஏன்னா அவங்க வந்தாங்க கரெக்டாக பேசுவோம். அவங்க வந்து இங்கே பக்கத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருந்தாங்க, பக்கத்தில் ஆயக்குடியா, அது என்ன ஊர், இங்கே பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஆலங்குளம், அங்கே யாருக்கோ போயிருந்தாங்க.
ஆமாம், ஆலங்குளம் ஆய்க்குடி
யாரோ அரசியல்வாதி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நமக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க போல இருக்குது. டக்குன்னு வந்து ஃபோன் அடித்தாங்க. ஆமாம் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது எல்லாமே நடந்துச்சு. இது எல்லாமே வீட்டிலேயே வந்து காமிச்சாங்க எங்களுக்கு. அதே மாதிரி எனக்கு மோதிரம் காமிச்சாங்க. அது வந்து வைர மோதிரம்.
டைமண்ட் மோதிரம்.
நம்ம வந்து அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா வைர மோதிரம் நமக்கு வந்து பெரிய அமௌண்ட் அது. அதெல்லாம் எங்களுக்கு போட்டு பார்த்தா, நானாக போட்டு பார்த்தேன். ஆனால் வீடியோவில் இருக்காது, சில இதெல்லாம் எடுக்கலை. இவங்களுக்கு மட்டும் போட்டது ஃபுல்லாகவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஆஃபரு. ஏன்னா எப்போ ஆஃபர்னா ஆடி பெருக்குக்கு செம்மையாக ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
இப்போ டைமண்டுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்களாம். ஆடி பெருக்குக்கு வந்து காலையில் 5:30க்கே கடை திறந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்களுமே காலையில் சீக்கிரமாக நம்ம கடைக்கு போய் நகை எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
போகலான்னு பிளான் வச்சுருக்கோம்.
அந்த விளாகுமே வரும். நகை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கல்யாண நாள் ஸ்பெஷலுக்காக லெச்சு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நகைனா நகையில் ஒரு சேமிப்பு மாதிரி, ஒரு காயின் மாதிரி எடுப்போம் அப்படிங்கிறதான் அன்னைக்கு எடுக்கும் போது பார்த்துக்கலாம்.
காயின் எடுக்க போகிறோம். எனக்கு வந்து அதை அன்றைக்கி எடுக்கும் போது தெரிஞ்சுக்குங்க. அது வீடியோ அப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க என்ன எடுக்க போகிறோன்னு.
ஆமாம்
ஆமாம், அதனால தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஏன்னா வீடு தேடி வந்து கொடுப்பாங்க நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஆமாம், நன்றி.
வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க.
பார்ப்பீங்க.
ஸோ எல்லா சிஸ்டர் அண்ட் எல்லா பிரதர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து கொடுத்தது ஒரு பெரிய விஷயம் எங்களுக்கெல்லாம். ஸோ எங்களை மதித்து கொடுத்தீங்க. கண்டிப்பாக அன்றைக்கி நாங்கள் வந்துடுவோம். கண்டிப்பாக வீடியோவும் போடுவோம்.
எஸ், காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துருந்தோம் நாங்கள், வெள்ளனே வந்துருந்தோம்.
முடிஞ்சு எந்திரிச்சு கிளம்பி வர கரெக்டாக எத்தனை மணின்னு தெரில.
ஏன்னா காலை அன்னைக்கு வந்து நம்ம கோயில் போகிறது இருக்குது. ஸோ அதனால் நம்ம சீக்கிரமே கிளம்பி சீக்கிரமே போய் நகையை எடுத்துகிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு தான் பார்த்துருக்கோம்.
ஆமாம், எஸ், சரி ஓகே. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும்.
ஏன் என்ன ஷார்ட் அண்ட்
பட் நாங்களே எதிர்பார்க்கல. ஓகே, வீடியோ போடுவோம்.
திடீர்னு வந்தாங்க, சரி அப்படியே எடுப்போம்னு சொல்லி அப்படியே எடுத்த வீடியோ தான் ரொம்ப சரிங்களா.
ஆமாம்,
சரி, அதனால் ஷார்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு வரவங்க கண்டிப்பாக வாங்க. தென்காசி தான் பிரான்ச் வந்து தென்காசி தான்.
எஸ்.
ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் laksarul. பாய்.